அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1963வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். உங்கள் காரியங்கள் எல்லாம் தேவனுக்கு பிரியமாய் செய்யப்பட கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தேசம் முழுவதும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழியக்காரங்களுக்காக, அவங்க குடும்பங்களுக்காக, தேவன் கொடுத்த ஊழியத்தை இன்னும் சிறப்போடு செய்யும்படியாக, ஒவ்வொரு ஊழியங்கள் மூலமாய் அநேக மக்கள் ரட்சிக்கப்படும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 5-6 ஆகிய வசனங்கள். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதுக்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல மனிதனுடைய அக்கிரமம் பெருகிறது. அதாவது மனுஷனை உண்டாக்குறதுக்காக அவர் மனஸ்தாபப்படுகிறார். அவனுடைய தோற்றமெல்லாம் அவனுடைய நினைவெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்று கர்த்தர் கண்டாராம். இன்றைக்கு அநேக மனிதர்களை பார்க்கிறோம். பலர் சுயநலமாய் வாழ்கிறார்கள். அதில் சிலர் தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிறார்கள். ஆண்டவர் மனிதனை படைத்த நோக்கமே தேவனை மகிமைப்படுத்த வேண்டும், மனிதனை ஆசீர்வதிக்க வேண்டும், மனிதனை பெருக செய்ய வேண்டும் என்பதுதான் தேவன் இந்த உலகத்துல மனிதர்களை வைத்தார். ஆனால் சில மனிதர்களுடைய வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமானவைகளை யோசிக்காமல், தேவனுக்கு பிரியமானதை சிந்தியாமல் இருக்க போய் தான் சில நேரங்கள்ல சில காரியங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. ஆனால் இங்க மனிதனுடைய நினைவெல்லாம் நித்தமும் பொல்லாததாய் இருக்கிறது. வேதத்துல மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலிருந்து நான் வாசிப்போம் என்று சொன்னால், அவர் திரும்பி தம்முடைய சீஷரை பார்த்து பேதுருவை நோக்கி, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று சொல்லி அவனை கடிந்து கொண்டார். இயேசு பேதுருவிடம் கடைசியில அவருக்கு என்ன நடக்க போது, அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற என்னெல்லாம் செய்ய போகிறார் என்று சொல்லும் போதுதான் பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், இது உமக்கு நேரிடக்கூடாதுன்னு சொல்லி கடிந்து கொள்ள தொடங்கினாராம்.
பேதுருவை பார்த்து சொன்னார், எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று சொல்லி. சில நேரங்கள்ல இந்த பேதுருவை போல நம்ம ஆண்டுடைய பிள்ளையா இருந்தால் கூட செல்பிஷாவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எனக்கு என்ன கிடைக்கும், நான் எப்படி இருப்பேன், அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கிறனால தான் தேவ சித்தத்தை செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே பேதுருவை கடிந்து கொள்கிறார். சொல்கிறார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்ற கடவன் என்று சொல்லி. நம்முடைய நினைவு எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவனுக்கு பிரியமான நினைவு, அவருடைய இதய துடிப்பை புரிந்து கொண்டு செயல்படுகிற மக்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு விசுவாசிகளும் சரி, ஒவ்வொரு திருச்சபையும் சரி, தேவனுடைய கட்டளையை, தேவனுடைய நோக்கத்தை பின்பற்றி நடக்க வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்க. ஆண்டவரை நம்ம எப்படி, எந்த அளவுக்கு நம்ம அவரை நேசிக்கிறோம் யோசித்து பாருங்க. முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடும், முழு சிந்தையோடும் அவரை நேசிக்கணும். ஆண்டவர் நம்ம மேல மனஸ்தாபப்படக்கூடாது. இங்க மனுஷனை உண்டாக்குறதுக்காக அவர் வேதனைப்பட்டாராம், மனஸ்தாபப்பட்டாராம். ஆனா அதுல நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல
கிருபை கிடைத்ததாம்.
மனிதர்கள் மேல மனஸ்தாபப்பட்டாலும் அவன் நினைவு சரியில்லாம என்று கண்டாலும், ஆனா நோவா தேவனுக்கு பிரியமானதை செய்ததுனால நோவாவையும் நோவா குடும்பத்தையும் கர்த்தர் காப்பாற்றி அவனை ஆசிர்வதித்து அழிவிலிருந்து தப்பிவிக்க உதவி செய்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான காலை மன்னா நேயர்களே, நம்முடைய நினைவு தேவனுக்கேற்றவைகளையே சிந்திக்கட்டும், தேவனுக்கு பிரியமானவைகளையே செய்வோம். கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். வேதம் தெளிவாய் சொல்கிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நாம் எப்பொழுதுமே முதலாவது தேவனையே பின்பற்றி வாழ்வோம் என்று சொன்னால், அவருக்கு பிரியமானவைகளையே நினைத்து செயல்படுவோம் என்று சொன்னால் நிச்சயம் தேவன் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக வருகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய நினைவு ஆண்டவரே உமக்கு பிரியமானவைகளையே செய்ய உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய இதய துடிப்பை புரிந்து கொண்டு நாங்கள் செயல்பட கிருபை பாராட்டுங்க. விசேஷ வனமாய் பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வீரா ஜெபிக்கிறேன். நீங்க சொல்லியிருக்கீங்க, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கீங்க. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு செயல்பட கிருபை பாராட்டுங்க. கர்ப்பகால ஸ்திரீகளுக்காக ஜெபிக்கிறேன். குழந்தையை சுகப்பிரசவமாய் பெற்றெடுக்க கிருபை பாராட்டுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.